வணக்கம், இது உங்க Black Sea Voice of Tamil Nadu. அவங்க ஒரு பொதுக்கூட்டம் ஒருங்கிணைக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து அந்த பொதுக்கூட்டத்தை யாரெல்லாம் ஒருங்கிணைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோழர் மருதையன் அவர்கள், மகிழனன், மைனர், மிதுர் சத்யா இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் ஒரு சில அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறாங்க. இதற்கு சிறப்பு விருந்தினரா தீஷா செதல்வாத் அப்படிங்கிற ஒரு பெண்மணி, குஜராத்தை சேர்ந்தவர், ஜேர்னலிஸ்ட், அவங்கள கூட்டிட்டு வராங்க. அதுக்கு என்ன தலைப்பு வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Modi end of the show அப்படின்னு வைக்கிறாங்க. கரெக்டுங்க, நீங்க கேட்டது yes, Modi end of the show அப்படிங்கிற தலைப்போட அந்த பொதுக்கூட்டம் நடக்குது. யார் இந்த தீஷா அப்படிங்கிற உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், மைனர் அவர்கள் அவங்களுக்கு கொடுத்த ரொம்ப அருமையான ஒரு இன்ட்ரோ வீடியோ ட்ரைப்ஸ் அரண்செய் மற்றும் நீதித்துறையில இருக்கு, போய் பாருங்க. அவங்க யாரு அப்படிங்கிற ரொம்ப தெளிவான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். சரி, தீஷா ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்றாங்க அப்படின்னா, மைனருக்கு நன்றி சொல்லிட்டு காவலர் அவங்க பாதுகாப்புக்கு வந்து காவலர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு ஒரு உறுதிமொழியை கொடுக்குறாங்க. அதாவது நான் சட்டத்துக்கு உட்பட்ட விஷயங்களை தான் இங்க பேச போறேன், இன்னமும் இந்த நாடு வந்து டெமோக்ராட்டிக்கா இருக்குன்னு நான் நம்புறேன். அண்ட் எல்லாத்துக்குமே வந்து ரைட்ஸ் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஓன் தாட்ஸ் இருக்கிறதுக்கு அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கான ரைட்ஸ் இருக்கு. அதனால நான் வந்து சட்டத்துக்கு உட்பட்ட விஷயங்களை இங்க நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த சமயம் அவங்க கைதாகி ஒரு ஜெயில இருக்காங்க. சபர்மதி மகிழா கோர்ட், பெண்களுக்கான கோர்ட் ஜெயில், அதுல வந்து அவங்க கைதாகி இருக்கிறாங்க. அன்னைக்கு ஆகஸ்ட் பிப்டீன் அப்படிங்கறதுனால ரொம்ப காலையிலேயே வந்து எல்லாரும் எழுந்து குளிச்சுட்டு ஆஹ் கொடி ஏற்றுறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க அந்த பெண்கள் எல்லாம். சரி, ரொம்ப நேரம் ஆகுதே, இன்னும் கொடியேற்றுறதுக்கான எந்த ஒரு முனைப்பும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இவங்களை கூட இருந்த ஒரு சிலரும் போயிட்டு அங்க உள்ள ஜெயிலர் கிட்ட வந்துட்டு, என்ன இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் பிப்டீன் கொடி ஏத்தலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் கொடியேற்றுற நிகழ்ச்சி இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இன்னைக்கு இல்ல, நாங்க கலெக்டர் வந்தாதான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது அன்னைக்கு கலெக்டர் வருவாங்களா இல்லையாங்கிறது உறுதியே இல்லை, அந்த மாதிரியான சூழ்நிலை. ஸோ கலெக்டர் வந்தா நாங்க பண்ணுவோம், ஆனா இல்ல அப்படிங்கிற மாதிரியான பதில் கிடைக்குது. இவங்க போராட்டம் பண்ணலாமா, ப்ரொட்டஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட நினைக்கும் போது அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை கைவிட்டுறாங்க. அப்போ அங்க வந்து ஒரு சில பெண்கள் வந்து கூட்டமா கூடி அவங்க வந்து ரொம்ப கோவமா இருக்காங்க, அவங்களுடைய குமுறல்களை கொட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து அன்னைக்கு நடந்த கா காலையில இருந்து நடந்த விஷயங்களை வந்து தீஷா ஒரு பக்கம் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எழுதிட்டு இருக்காங்க, டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பெண்கள் வந்து இங்க ரொம்பவே வந்து கோவமா ஆவேசமா ஆஹ் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன நடக்குது அப்படின்னு அங்க போய் பார்க்கலாம்னு சொல்லி போறாங்க. இந்த பிரிசனர், இந்த கன்விக்டட் பிரிசனர்ல இருக்கிற ஒரு இருபத்தி ஒரு பெண்கள் தான் வந்துட்டு அங்க ரொம்ப வந்து கோவமாவும் ஆஹ் குமுறலோடும் இருந்திருக்காங்க. சரி, அங்க என்னதான் நடக்குன்னு இவங்க கேட்கும்போது அவங்க எல்லாருமே இண்டிவிஜுவல் கிரைமுக்காக ஒரு கூட்டமா சேர்ந்து ஏதோ ஒரு அட்டாக், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெரர் டெரரிஸ்ட் அட்டாக் இல்ல ஏதோ ஒண்ணு சமூக சீர்கேடான ஒரு குரூப்பா மாப்டா பண்ணவங்க இல்ல, இண்டிவிஜுவல் கிரைமுக்காக பல வருடங்கள் வந்து அந்த ஜெயில இருக்கிறவங்க, கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் பதினாறு வருஷம்லாம் அந்த ஜெயில ஆல்ரெடி தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் நாலு வருஷமா வந்து ஒவ்வொரு முறையும் மனு போட்டு ரெமிஷனுக்காக, அதாவது அவங்களுடைய நிம விடுதலைக்காக அவங்க வந்து மனு போட்டு ஒவ்வொரு வருடமும் அவங்க காத்துட்டு இருக்கவங்க, ஒரு ஆறு வருஷம் காத்துட்டு இருக்கவங்க இருக்காங்க, ஒரு அஞ்சு வருஷம் ஒரு நாலு வருஷம் காத்துட்டு இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த ஜெயில நாலு முறை வந்து குற்றவாளிகள் விடுதலை செய்யப்படுவாங்களாம். அக்டோபர் காந்தி ஜெயந்தி அப்போ, அப்புறம் இண்டிபெண்டன்ஸ், அதுக்கப்புறம் ரிபப்ளிக் டே, அதுக்கப்புறம் வந்து மே வந்து ஒன்னாம் தேதியோ ரெண்டாம் தேதியோ சொன்னாங்க. குஜராத் அங்க உள்ள ஏதோ லோக்கல் ஃபெஸ்டிவல், அந்த இந்த நாலு தினத்துல வந்து நான் இந்த ஃபோர் டேஸ்ல வந்து அவங்களுக்கு ரெமிஷன் கிடைக்கும் போல. ஸோ இது ஆகஸ்ட் பிப்டீன்த், அதுவும் எழுபத்தி ஐந்தாவது அப்படிங்கிறப்போ கண்டிப்பா நம்மளுக்கு வந்து கன்சிடர் பண்ணுவாங்க, நம்மளுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ ஒரு கொடியேற்றமே அங்க இல்லை அப்படின்னோடனே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு, வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்கு இருந்திருக்காங்க. அப்புறம் அவங்க எல்லாம் முடிவு பண்ணி ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம், ஸ்ட்ரைக் பண்ணலாம் ஜெயிலுக்குள்ளேயே அப்படின்னு முடிவு பண்ணி ஏதோ முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்புறம் அதை டிரா பண்ணிட்டாங்க. ஏன் டிரா பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் அவங்க வந்து உங்களுக்கு தெரியும்ல, ஜெயில வந்து ஜெயில் எக்கனாமியா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அங்க ஏதாவது அந்த ஜெயிலுக்கு போனோம் போனவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்ன சின்ன வேலைகளை செய்வாங்க. ரொம்ப கடினமான வேலைகள், சின்ன சின்ன வேலைகள் சொல்றது ரொம்ப கடினமான வேலைகள் செய்வாங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அவங்கள டாமினேட் பண்றவங்களுக்கு துணி துவைச்சு கொடுப்பாங்க, ஜெயில கிளீன் பண்ணுவாங்க, சமையல், அதுக்கப்புறம் கார்டனிங், இந்த மாதிரி எக்கச்சக்க வேலைகள் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வேலைகள் செய்யறதுக்கு ரொம்ப கம்மியான, இவங்க வந்து கோட் பண்ணியே சொல்றாங்க, மூவாயிரத்தி நூறு ரூபாய் தான் வந்து அவங்க அவங்களுக்கு சம்பளமா கொடுக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. அந்த காசு கிடைக்காம போயிடுமோ, அந்த வேலையினால் அந்த வேலை கிடைக்காம போயிடுமோ, அதனால் கிடைக்கப்படும் அந்த ஊதியம் கிடைக்காம போயிடுமோ, அதை நம்பி நம்மளுடைய குடும்பம் ஆஹ் வெளியில இருக்கு, அவங்களுக்கு அந்த காசு கிடைக்காம போயிடுமோன்னு சொல்லி அந்த பயத்துல அவங்க வந்து அதை வித்ட்ரா பண்ணிட்டு அமைதியா ஆயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே அவங்க டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை ஏன் அவங்க சொல்ல வர அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, நான் அந்த சமயத்துல அங்க ஜெயில இருந்தேங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. ரெண்டு நாள் கழிச்சு, அதாவது ஆகஸ்ட் பதினேழு, உங்களுக்கு நல்லா தெரியும், ஆஹ் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. லைக் அங்க ஜெயிலுக்குள்ள நியூஸ் பேப்பர்ஸ் அப்புறம் மேகசின்ஸ் எல்லாம் எப்பயுமே ரெண்டு நாள் வந்து லேட்டா தான் வரும். முக்கியமா சாட்டை துரைமுருகனுடைய வீடியோ எல்லாம் பார்த்திருந்தீங்கன்னா அவருமே இதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாரு. ஸோ ரெண்டு நாள் டிலேயா தான் நியூஸ் பேப்பர் உள்ள வரும். அப்படி உள்ள வந்த ரெண்டு நாள் கழித்து உள்ள வந்த நியூஸ் பேப்பர் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்து ஆஹ் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பதிமூன்று ஆஹ் நபர்கள், பதினொன்றோ அது பதிமூன்று நபர்கள் குஜராத் அந்த பில்கேஷ் பானுவோட கேஸ்ல குற்றம் செய்தவர்கள், அதுவும் எப்படி மாப் மென்டாலிட்டியோட, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இண்டிவிஜுவல் கிரைம்னு அவங்க ஏன் மென்ஷன் பண்ணாங்க தீஷா அப்படின்னு. இவங்க வந்து மாப் மென்டாலிட்டியில பயங்கரமான ஒரு கொடுமையை செஞ்ச அந்த குற்றவாளிகளை அந்த ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குஜராத் ஆஹ் நீதிமன்றம் வந்து ரெமிஷன் கொடுத்து வெளியில அனுப்பியிருக்கு. அந்த நியூஸை பார்த்து பாக்குறாங்க. முக்கியமா அந்த பெண்கள், அந்த ரெமிஷனுக்காக காத்துட்டு இருந்த பெண்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கோபம் அங்க அவங்க வந்து வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு கோபத்தோட இருந்திருக்காங்க இந்த நியூஸை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்படி இயங்கிக் கொண்டு இருக்கிறது இந்த bjp மோடியோடைய ஆட்சி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை பார்த்துட்டு அங்க இருந்த அந்த இருபத்தோரு பெண்கள், அந்த கன்விக்டட் பிரிசனர்ஸ், அவங்க வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் அதே காரணத்திற்காக அவங்களால ப்ரொட்டஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுடைய அந்த மூவாயிரத்தி நூறு அப்படிங்கிற அந்த சம்பளம், ஊதியம் அவங்களுக்கு கிடைக்காம போய்விடுமோ அப்படிங்கிற பயம். சரி, இதுக்கப்புறம் என்ன தீஷா சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க இந்த கவர்மெண்ட்டை எப்படி மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா ரெஜிம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெஜிம் அப்படின்னா நான் கவர்மெண்ட் கூட சொல்ல மாட்டேங்க, கேர்லெஸ்னஸ் ஆஃப் the regime, அதாவது கேர்லெஸ்னஸ் ஆஃப் the கவர்மெண்ட்னு சொல்ல விரும்பல, நான் ரெஜிம் அப்படின்னு சொல்றேன். ரெஜிம் அப்படிங்கிறது ஒரு சிஸ்டம், அவ்வளவுதான். நான் சிஸ்டமா பாக்குறேன். இது உயிரோட்டம் இல்ல ஒரு கவர்மெண்ட், டெமோக்ராட்டிக்கான கவர்மெண்ட் அப்படின்னு நான் நினைக்கல, அதனால அந்த வார்த்தையை நான் சொல்லவே விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிம்னே ஐடென்டிஃபை பண்ணிட்டு மேற்கொண்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு பொறுப்பட்ட பொறுப்பற்ற கவர்மெண்டா இருக்கு. அதாவது டெமோக்ராட்டிக் கவர்னன்ஸோட செம்பிளன்ஸ் கூட இல்லை, அதாவது அதுக்கான அறிகுறி கூட இல்லை, டெமோக்ராட்டிக்கான அறிகுறி கூட இல்லாத ஒரு கவர்மெண்ட் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு இருந்த கவர்மெண்ட் அட்லீஸ்ட் ஐடியாலஜிக்கல் கவர்மெண்டா இருந்தாங்க, கொஞ்சமாவது டெமோக்ராட்டிக் இருந்துச்சு. ஆனா இங்க சுத்தமா இல்ல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வந்து அவ்வளவு சிறப்பா இருந்துச்சானா அப்படியும் இல்லை, அப்பவும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்ப என்னெல்லாம் இல்லையோ அது இப்பவும் இல்லாமல் இருக்கிறது. அப்போ ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் இல்ல, அது இப்பவும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னா விகிதாசார பிரதிநிதித்துவம். அதாவது நம்ம சட்டசபைக்கு யாரெல்லாம் போகணும் அப்படின்னு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து எவ்வளவு சீட்டு கொடுக்குறாங்க, அங்க எவ்வளவு மக்கள் இருக்காங்கன்னு பொறுத்து அந்த சீட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த விகிதாசார பிரதிநிதித்துவம் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அப்பவும் இல்லை இப்பவும் இல்ல. ஆனா அது வந்து வரணும், அந்த பிரச்சனை இருக்கு, இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அது தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோரல் ஸ்பெண்டிங்கான லிமிடேஷன், இவ்வளவுதான் செலவு பண்ணணும் எலெக்ஷனுக்கு அப்படிங்கிற லிமிடேஷனும் அப்பவும் இல்லை இப்பவும் இல்லை, அதையும் வந்து சரி செய்யப்படணும் அப்படிங்கறது அந்த குற்றச்சாட்டா, அது தீர்க்கப்பட வேண்டிய குற்றச்சாட்டா அவங்க வந்து முன் வச்சுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி டூரிங் that emergency பீரியடை தாண்டி அந்த பீரியட் நம்மளால ப்ரொடெஸ்ட் பண்ண முடியாது, ரெசிஸ்டன்ட் பண்ண முடியாது.
ஆனா அதை தாண்டி நம்மளால வந்து ஒரு விஷயம் வருது அப்படின்னா இதை சட்டமாக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சா நம்மளால போராட முடிஞ்சது, ரெசிஸ்டன்ட் பண்ண முடிஞ்சது. இல்ல ஒருவேளை வந்துட்டுனா இல்லைன்னா ப்ரொட்டஸ்ட் பண்ணியோ ஏதோ வந்து தடுக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு. அந்த எமர்ஜென்சி பீரியடை தான் வந்து அவங்க ஐடியாலஜிக்கலா வந்து ட்ரிவன் பண்ணல, இயக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த அரசை வந்து ஐடியாலஜிக்கல் டெமோக்ராட்டிக் அரசுன்னு ஒரு இடத்துல குறிப்பிட்டனால இந்த பீரியடா அவங்க வந்து ஒரு கருப்பு பீரியடா தான் அவங்க மென்ஷன் பண்றாங்க. இங்க ஐடியாலஜிக்கலா வந்து எதுவுமே மூவ் பண்ணல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, finally North is learning from the South அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் இதுதான் Modi end of the show அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மோடியை, அவருடைய ஆட்சியை, அவருடைய பாசிசத்தை முடிவு கட்டுறது. Finally North is learning from the South அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மகாராஷ்டிரால இருந்து வந்திருப்பாங்க போல இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த பொதுக்கூட்டத்துக்கு. இப்போ அந்த பொதுக்கூட்டத்துல வந்து அவங்க மென்ஷன் பண்றது என்னன்னா, மகாராஷ்டிரா ஒரு கட்ட ஆஹ் தேர்தல் முடிஞ்சிருச்சு, இன்னும் மூணு கட்டம் இருக்கு. இன்னும் தமிழ் இன்னும் இந்தியாவில பாத்தீங்கன்னா அப்படின்னா நாலு கட்ட தேர்தல்கள்லாம் நடக்காமலும் ஆஹ் சில மாநிலங்கள் இருக்கு. அதனால நம்ம வந்து இன்னும் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணணும், இந்த ஸ்ட்ரகிள் இதோட முடியல அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிதான் நீங்க நீங்களும் இந்த என்னுடைய வியூவர்ஸும் பார்த்திருப்பீங்க, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு ஆஹ் ஒரு தேர்தல் ஆணையரை வந்து bjp வந்து அடிக்கிறான். அதுக்கப்புறம் ஃபைனலா போலீஸ் வந்து அவனை புடிச்சிட்டு போயிடுச்சு. அதெல்லாம் வேற. ஒரு தேர்தல் ஆணையர் மேல கை வைக்கிற அளவுக்கு பாஜக bjp காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க, final end of the day வந்து அவங்க வின் பண்றதுக்காக என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு நம்ம வந்து யோசிக்க முடியுது, யோசிக்க கூட முடியலன்னு சொல்ல சொல்லலாம். அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் எலெக்ஷன் முடியல, முடிஞ்சிச்சுலாம் நினைச்சிட வேணாம், நம்மளுடைய மாநிலத்துல நடந்து முடிஞ்சனால இன்னும் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மீடியாட்ட சொல்றாங்க, இங்க நிறைய மீடியாஸ் இருக்கு, இதுல எத்தனை பேர் கோடி மீடியான்னு தெரியல, ஆனா நான் ஏன் வந்து உங்களை ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெப்ரசன்ட் பண்றேன் அப்படின்னா, நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், அதனால உங்களை ஃப்ரெண்டு இல்லாமலாம் என்னால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இப்படி மீடியாவை பார்த்து சொல்லிட்டு அங்க இருந்த மீடியாஸோடைய அட்டென்ஷனை அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த அட்டென்ஷனை ஏன் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்க மீடியாவை பத்தி ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, கடந்த பத்து வருடங்களாக ஹிஸ்டரி எப்படி எழுதப்பட்டு இருக்குது எழுதப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னா, அதாவது single tragedy will be the abdication of the medias allow us to forget அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு டிராஜடியும் இங்க நம்மளுடைய மனசுல இருந்து ஆஹ் அகற்றப்பட்டிருக்கு. யாரால அப்படின்னா மீடியாஸ்னால. மீடியா வந்து நம்மள வந்து இன்னொரு விஷயத்த உடனே உடனே கொண்டு வந்து நம்மள மறக்கடிக்க செய்யறாங்க அந்த ஒரு டிராஜடியான இன்னொரு விஷயம், இது அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நடந்த விஷயத்த அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்டிகேஷன்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் புரியாத மாதிரியே இருக்குல்ல இவ்வளவு சொல்லியும். அதனால ஒரு சுமாரான, ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு எக்ஸாம்பிள் தாங்க சொல்ல போறேன். ஆனா உங்களுக்கு சூப்பரா புரியும். ஓகேவா? If Senthil Balaji joins B J P then his all cases will be abdicated. இப்ப புரியுதா உங்களுக்கு? அதேதாங்க. கடந்த பத்து வருடங்களை நீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னு ஆரம்பிச்சு என்ன சொல்றாங்க, இந்த மீட்டிங்காக, இந்த பொதுக்கூட்டத்துக்காக நான் வந்து என்னெல்லாம் நடந்துச்சு பத்து வருடம் அப்படின்னு நான் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா மதுரா அப்படிங்கிற இடத்துல கேஜி கண்ணபிரான் அவருடைய லெக்சரர் நடந்திருக்கு. அந்த சமயத்துல இவங்க வந்து எழுதியிருக்காங்க போல, இந்த கவர்மெண்ட் வந்து மக்கள் மீது ஒரு போரே டிக்ளேர் பண்ணியிருக்கு. ஒரு எப்படின்னா எல்லா செக்ஷன் ஆஃப் பீப்புள் மேலேயும், எல்லா செக்ஷன் மக்கள் மேலேயும், ஆஹ் இந்த உயர்ந்தவங்க இல்லைன்னா வந்து பணத்தால் உயர்ந்தவங்க, இல்ல புவர் செக்ஷன் கீழே, இல்லைன்னா ஆஹ் சாதியால் ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர் அப்படின்லாம் எதுவுமே இல்லாம, இல்ல இந்த ஜாப் பண்றவங்க அந்த ஜாப் பண்றவங்க, இல்லாட்டினா இவங்களை சப்போர்ட் பண்றவங்க அவங்கள சப்போர்ட், இப்படிலாம் இல்லாம எல்லா செக்ஷன் மேலேயும் இவங்க வந்து ஒரு வாரம் வந்து டிக்ளேர் பண்ணிருக்காங்க அப்படின்னு நான் அப்பவே சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பன்ஸ்வர்ல ஏதோ பேசியிருப்பாங்க போல. அவங்க என்ன பேசினாங்கன்னு எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு அவங்க நினை நினைச்சு அந்த அந்த ஃப்ளோல அவங்க கண்டினியூ பண்றாங்க. தெரியாதவங்க தேடி பார்த்துக்கோங்க. பன்ஸ்வர்ல இவங்க வந்து மிகவும் ஆக்ரோஷமான ஒரு தாக்குதலான ஒரு மோசமான ஒரு கடுமையான ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காங்க. அது நான் ஏன் அப்படின்னா அவங்க முன்னாடி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, என் மேல வந்து ஒரு பதினோரு கேசஸ் மேல இருக்கு அப்படின்னு சொல்லி. மேபி இதுக்கும் கேஸ் போட்டப்பட்டிருக்கும். அதனாலதான் அவங்க வந்து அதை அப்படி அப்படியே போற போக்குலேயே ரெஃபர் பண்றாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுனால. பன்ஸ்வர்ல நான் ஏன் அப்படி பேசினேன்னா, இந்த சொசைட்டியை வந்து இந்த பத்து வருட காலமா ஒரு ஹேட்டர்டு ஸ்பீச்னால வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், ஒர்க் அவுட் பண்ண முடியும்னு அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அது ஒரு தனி நபர் மட்டும் இல்ல, ஒரு தனி நபரை நம்ம குற்றம் சாட்ட முடியாது. மொத்த rss அந்த ஐடியாலஜில தான் இருக்கிறாங்க. ஆஹ் முஸ்லீம் மேல வந்து மிக மோசமான ஆஹ் ஒரு வெறுப்புணர்வை காமிக்கிற மாதிரியாக இருக்கிறாங்க. அதி பயங்கர மோசமான மலிவான பாகுபாடு ஆஹ் அரசியலை வந்து இவங்களால வந்து இவ்வளவு தூரம் செய்ய முடிஞ்சிருக்கு அப்படின்னா, அது அதுவும் எந்த மாதிரியான ஒரு நாட்டுல சொசைட்டில நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு எக்ஸிஸ்டிங் டிப்ளோரபிள் கேஸ்ட் சிஸ்டம், ஒரு கேஸ்ட் சொசைட்டி உள்ள ஒரு சொசைட்டி. அதாவது ஏதாவது கேஸ்டுக்கோ இல்ல ரிலீஜியஸ்க்கோ வந்து மாறா ஒருத்தவங்க பேசினாங்க, ஒவ்வாமையா பேசினாங்க அப்படின்னா உடனே வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு சொசைட்டில இருக்கிற இந்த சொசைட்டில இவங்களால இந்த பத்து வருட காலம் இதை இந்த மாதிரியான வெறுப்பு வந்து விதைக்க முடியுது அப்படின்னா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இதற்கு எதிரா எதிரா வந்து எதிர்ப்பு வினை எதிர்வினையை காமிச்சிட்டு இருக்கிற ஒரு நாடா இருந்தாலும், கிட்டத்தட்ட ஆயிரம் வருடம் பழமையான ஒரு பாசிச மனநிலை, இல்ல அதை சப்போர்ட் பண்ற, இல்ல அப்படியே ஏத்துட்டு போகிற ஒரு நாடாதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனாலதான் ஹிட்லரை காட்டிலும் அவங்களுடைய ஐடியாலஜியை காட்டிலும் இந்திய பாசிசம்ங்கிறது ரொம்ப மிகவும் மோசமான பாசிசம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டுட்டு போறாங்க. இந்தியால பாசிசம் இருந்தால் இல்ல அதை யாராவது பின்பற்றினால் அது மிகவும் மோசமான பாசிசம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வேலை வாய்ப்புக்கு வராங்க. வேலை வாய்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம என்ன சொல்ல போறோம், இப்போ உள்ள இளைஞர்களுக்கு யூத்துக்கு வந்து நம்ம என்ன ப்ராமிஸ் கொடுக்க போறோம், என்ன பதில் சொல்ல போறோம்? ஏன்னா வந்து நிறைய வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. படிச்சுட்டு பட்டதாரிகள் ஆஹ் இல்ல ஓரளவுக்கு அண்டர் கிராஜுவேட் இல்லைன்னா அதுக்கும் கீழே இருக்கிற இளைஞர்கள் பொதுவா சொல்றாங்க வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பதில் நம்ம வச்சிருக்கோம், என்ன பதில் நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய காலகட்டத்துல நாங்க வந்து இந்த மாதிரியான ஒரு ஹோப்லெஸ் வாழ்க்கைய வாழல, எங்க லைஃப் கொஞ்சமாவது மச் பெட்டரா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த அம்மாவுக்கு வந்து சீத்தலுக்கு தீஸ்தாக்கு வந்து அறுபத்தி ஏழு வயசு ஆகுதுங்க. அறுபத்தி ஏழு வயசுனா ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கம்பேர் பண்றாங்க. அப்பவே அட்லீஸ்ட் பெட்டரா இருந்துச்சு. நாங்க இந்த மாதிரி ஹோப்லெஸ்ஸான வாழ்க்கைய வாழல, படிச்சு முடிச்சுட்டு வந்தா எங்களுக்கு வேலை வந்து கொஞ்சமாவது கிடைச்சது. ஆனா இப்போ உள்ள இளைஞர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து யூத்ஸ் வந்து வேலை இல்லாம இருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறோம் அப்படின்னு கேட்டதும் இல்லாம இதற்கு கூட எக்ஸமைன் பண்ணாம அதை ஆராயாம அதுக்கான ஒரு தீர்வு கூட காணாமல் இந்த bjp அரசு தேர்தலுக்கு ரெடி ஆயிட்டாங்க, தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு யார் வந்து முட்டு கொடுக்குறான்னு அவங்க மீடியாவை சொல்றாங்க. இதை வந்து யார் முட்டு கொடுக்குறாங்க இல்ல ஹெல்ப் பண்றாங்க இந்த bjp க்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீடியா. ஏன் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் ரிமைண்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. பீகார்ல ஜனவரி மாதம் நடந்தது என்ன, யூபில நடந்தது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. பீகார்ல ஜனவரி மாதம் ஆக்சுவலா நடந்தது என்ன, ஒரு ரயில்வே எக்ஸாம்ங்க. அதுல இருபத்தஞ்சாயிரம் போஸ்ட் வந்து வேகன்சி இருக்கு அந்த ரயில்வே எக்ஸாமுக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபது சாரி ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து அதுக்கு விண்ணப்பம் போடுறாங்க. அதனால கண்டிப்பா கிடைக்க போறது இல்லையா, நிறைய பேர் மாசா கிடைக்க போறது இல்ல. அதுல கொஞ்சம் கோபம் அடைந்த இளைஞர்கள் வந்து பீகாரிஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா ட்ரெயின் கோச்சஸ் வந்து கொளுத்தி விட்டுறாங்க, கோவத்தை வெறுப்ப காமிச்சிடுறாங்க. இதை வந்து ஞாபகப்படுத்திருக்கணும் மீடியா. அதாவது இந்த மோடி அரசு இனிமே ஆட்சிக்கு வரக்கூடாது, பெட்டர் எம்ப்ளாய்மெண்ட் வரணும் அப்படின்னா மாற்று வேணும் அப்படின்னு மீடியா வந்து ஒரு பொது நல நோக்கத்தோடு செயல்பட்டால், நடுநிலையாக செயல் செயல்பட்டால் இவங்க வந்து இதை சொல்லி இருந்திருக்கணும். ஆனா மீடியா மறைக்குது, இப்படி மறைச்சு bjp க்கு ஹெல்ப் பண்ணுது, முட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரயில்வேல மட்டுமே இவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா இருபத்தஞ்சு லட்சம் வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஆனா மோடி கவர்மெண்ட் அதை ஃபில் பண்ணாம வச்சிருக்கு. அந்த இருபத்தஞ்சாயிரங்கிறது வேக்கன்சி மட்டும் இல்ல, இன்னும் இருபத்தஞ்சு லட்சத்துக்கான வேக்கன்சிஸ் ஆக்சுவலா இருக்கு. ஆனா ஃபில் பண்ணாம இருக்கு, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாம இருக்கு, அதற்கான ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ ஸ்டார்ட் பண்ணாம இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க வந்து பப்ளிக் செக்டரான எல்லா டிரான்ஸ்போர்டேஷன்ஸுமே வந்து அவங்க பிரைவேடைஸ் ஆக்கிறது தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கிட்ட இந்த ஒரே ஒரு ஃபிளைட் ஏர் இந்தியா, அதையும் தூக்கி பிரைவேட் கிட்ட கொடுத்தாச்சு. இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே வந்து தூக்கி தூக்கி, டிரான்ஸ்போர்ட் மட்டும் இல்ல, பப்ளிக் செக்டர்ஸ் வந்து எதெல்லாம் இருக்குதோ எதெல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் தூக்கி தூக்கி வந்து பிரைவேடைசேஷன் பண்றேன் அப்படின்ட்டு அதானி அம்பானிக்கு முக்கியமா கொடுத்துட்றாங்க இல்லையா? அதனால இந்த வேலை வாய்ப்பை வந்து நிரப்பாம வச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்க. உடனே சங்கீஸ் வந்து கேட்பாங்க, அறிவு சார்ந்து கேட்கிற மாதிரி நினைச்சிட்டு கேட்பாங்க. வந்து சங்கினாலே அறிவு கெட்டவங்க தான் வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கவன் தானே அங்க இருப்பான். என்ன மாதிரியான கேள்வியை வந்து கேட்பாங்க அப்படின்னா, ஆஹ் அவதான் பாப்புலேஷன் கூடி இருக்குல்ல எத்தனை வருஷத்துல, அப்புறம் வேலை இல்லாம தானே போகும், எக்கச்சக்க பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவானுங்க. பட் பாப்புலேஷன் கூடியிருக்கு அப்படிங்கிற கருத்தை ஒன்றும் உங்களுடைய கருத்தை எடுத்துக்கிட்டா கூட அப்போ டிமாண்ட் வந்து அதிகரிக்க தானே செய்யும். டிமாண்ட் அதிகரிக்குன்னா அப்போ உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து இருக்கும். தொழில்நுட்பத்துலதான் இருக்கணும்னு இல்லை, நிறைய ஓவராலா வந்து வேலை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கணுமே. அப்படி இருக்கும்போது sixty five percentage of youths வந்து எப்படி வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன் வேலை இல்லாம இருக்காங்க, ஏன் ஃபில் பண்ணப்படாம இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்களை அவ்வளவு டூர் அடிச்சாருல, வெளிநாட்டுக்கு அத்தனை தடவை போனார்ல, என்ன கொண்டு வந்தார், முதலீடா என்ன கொண்டு வந்தார், என்னென்னலாம் வெளியில போயிருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தாலே அந்த மாதிரியான முட்டாள்தனமான கேள்விகள் வராது. சோ வேலை இல்லை அப்படிங்கிறது நிதர்சனம். அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் யூத்ஸ் வந்து வேலை இல்லாம இருக்காங்க. அதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூபிலையும் லக்னோலையும் வந்துட்டு பிபிஎஸ்சி பப்ளிக் எக்ஸாம் நடக்குங்க. இங்க நம்ம யூபிஎஸ்சி மாதிரி டிஎன்பிசிஸ் மாதிரி தமிழ்நாடு டிஎன்பிசிஸ் மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து அங்க நடக்குங்க. அப்படி நடக்கும்போது அங்க வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ஐந்து லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுத வந்து உட்கார்ந்துடுறாங்க ஹால்லே. ஆனா அதுக்கு முன்னாடி முந்தின நாள் வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுது. அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆன காரணத்தினால எக்ஸாம் ஹாலுக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து அறிவிக்கிறாங்க இன்னைக்கு எக்ஸாம்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒவ்வொரு அப்ளிகண்ட்டும் ஒவ்வொரு நபரும் நானூறு ரூபாய் கொடுத்து அந்த அப்ளிகேஷன்ஸா வாங்கியிருக்காங்க. அப்பனா நானூறு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு லட்சம் நீங்க போட்டுப்பாங்க, போட்டு பார்த்துக்கோங்க. அது ஒரு பிரச்சனை. அந்த கேள்விக்கு யார்கிட்ட இருந்து பதில் வரப்போகுது? அந்த காசை கவர்மெண்ட் வந்து bjp கவர்மெண்ட் திருப்பி கொடுத்ததானா இல்ல. இன்னொரு விஷயம் இதுல என்ன கவனிக்கணும்னா, நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் என்ன எவ்வளவு பொசிஷன் வேக்கன்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு பொசிஷன்ஸ் தான் வேக்கன்சி. அதுக்கு வந்து லக்னோலையும் யூபிலையும் வந்து இத்தனை பேர் போய் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா எவ்வளவு வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்கு. இந்த கேள்வியை நம்ம கேட்கணுமா இல்லையா? இதற்கு பதில் இருக்கா இல்லையா bjp கிட்ட அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்து வந்து சில கேள்விகள் வைக்கிறாங்க மறுபடியும் bjp கிட்ட வந்து பசி பட்டினி, அதுக்கப்புறம் சத்தான உணவு இல்லாமை, பணவீக்கம், ஆஹ் அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அவங்க இன்னொன்னு வந்து ஃபெடரலைசேஷன் ஃபெடரலைசேஷனை பத்தி சொல்றாங்க. அதாவது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஒரு ரூபாய் சம்பாரிச்சு கொடுத்தா ஸ்டேட்ஸ் நம்மளுக்கு இருபத்தொன்பது ரூபா வருது இல்லையா, அதை பத்தி கேக்குறாங்க. அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட பதில் இருக்கா? அப்புறம் வந்து அக்னி ஸ்கீம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்களா, ஆர்மி ஸ்கீம், அதை பத்தியான கேள்விகளை வந்து கேட்கறாங்க. இது மாதிரி நிறைய கேள்விகள் எனக்கு கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபெடரலைசேஷன் வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐ சல்யூட் dmk கவர்மெண்ட், ஆஹ் சரியான வந்து மூவ் இது, இது வந்து ஒரு கிளவரான மூவ் மட்டும் கிடையாது. இந்த எலெக்ஷனுக்காக இந்த ஸ்லோகனை இந்த ஹேஷ்டேக்கை அவங்க பரப்புனது லைக் இருபத்தொன்பது பைசா பிஎம் அப்படிங்கிறது, இது வந்து ஒரு ரியல் ஷோ அப்படிங்கிறாங்க. ஒரு ரொம்ப உண்மையான ஒரு ரியல் ஷோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் பேசப்பட வேண்டியது இந்த எலெக்ஷனுக்கு, இதுதான் முக்கியமான விஷயம், இப்படிதான் வந்து எலெக்ஷனுக்கு கேம்பெயின் பண்ணணும். ஆனா மோடி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அவுரங்கசீப்பை பத்தியும் அக்பரை பத்தியும் பேசிட்டு இருக்கிறாரு, இது ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டுட்டு மங்கள் சூத்ராவை பத்தி பேசுறாரு. இவரெல்லாம் மங்கள் சூத்ரா பத்தி பேசலாமா? மங்கள் சூத்ரானா தாலி, அதை நீங்க நம்ம பழைய வீடியோல கூட பேசியிருக்கோம். ஸோ தாலியை பத்தி பேசலாமா? அந்த தாலியை உருவாக்குற அந்த நகைக்கடைக்காரர்கள், அந்த வெண்டரை பத்தி ஆஹ் மோடிக்கு என்ன தெரியும்? அவர் வந்து என்ன பண்ணாரு தெரியுமா? இந்த டிமானிடைசேஷன் அண்ட் ஜிஎஸ்டி இதனால வந்து எத்தனை இந்த நகை செய்யும் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு கேட்கலாமா மோடி கிட்ட அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் வந்து கோவிட் சமயத்துல முக்கியமா வந்துட்டு ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம வந்து எத்தனை உயிர்கள் போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்பவும் சங்கிங்க வந்துட்டு கீழே சொல்லுவீங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க ஆக்சிஜன் சில் அதாவது கோவிட் சமயத்துல எல்லா நாட்டிலயும் தானங்க செத்து போனாங்க அப்படின்னு. கோவிட் பரவி அது சரி, அவங்களுடைய உடம்பே வந்து வேக்சினேஷன் கண்டுபிடிக்க முன்னாடி சொல்றேன், உடம்பே வந்து அந்த இம்யூன் சக்தி இல்லாமல் வந்து எதிர்ப்பு சக்தி இல்லாததுனால வந்து உயிரை இழந்தாங்க. ஆமா உண்மைதான். ஆனா ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம இறந்து போனாங்க, போதுமான ஒரு அளவு இல்லாம அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல மட்டும்தான் நடந்திருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த கோவிடே ஒதுக்கி விட்டுருங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த கோவிடே எடுத்து வச்சிருங்க. அதற்கு முன்னாடியே வந்து யூபில என்ன நடந்துச்சு, சின்ன சின்ன குழந்தைங்க வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம இறந்து போனாங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து எவ்வளவு தூரம் நம்ம கிட்ட வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கு, எவ்வளவு தேவை, ஃபில் பண்ணணுமா வேண்டாமா, அதுக்கான இண்டஸ்ட்ரீஸ் இருக்கா, அது இன்னும் கொஞ்சம் அந்த இதை உருவாக்க அப்படிங்கிற கவனம், ஆஹ் அதுல அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் தான் வந்து யூபியில இருந்த bjp யும் அரசாங்கமும் கூட. அவர் வந்து ஒரு டாக்டர், தன்னுடைய சொந்த கா கை காசை போட்டு அங்க உள்ள குழந்தைங்களுக்காக ஆக்சி அவர் வந்து மனு போட்டுட்டே இருக்காரு, கவர்மெண்ட் கிட்ட வந்து சொல்லிட்டே இருக்கிறாரு, சிலிண்டர் காலியாக போகுது, இது காலி ஆயிடுச்சுன்னா உயிர் போயிடும், உயிர்கள் வந்து போயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த அரசாங்கம் அதை செவி சாய்க்கல அப்படின்னு உடனே தன்னோட கை காசை போட்டு அவர் வந்து சிலிண்டர்ஸ் வாங்கி அந்த உயிரை காப்பாத்துறாரு. பாராட்டலனாலாவது பரவாயில்ல, அரெஸ்ட் பண்ணி வச்சதுதான் இந்த யூபி அரசு. அந்த நபர் இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்துதான் சேவை செஞ்சுட்டு இருக்காரு, அவர் டாக்டரா இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஆக்சிஜன் சிலிண்டர் பற்ற பற்றாக்குறை இருக்கு அப்படிங்கிற கவனமே செலுத்தாத ஒரு bjp அரசு தான். அதனால நம்ம வந்து இதை ஒரு குற்றச்சாட்டாவே எடுத்துக்கலாம், கோவிடுக்கும் எடுத்துக்கலாம். அப்ப நீங்க கோவிடுக்கு வந்து நீங்க போதுமான அளவுக்கு வச்சிருக்கல, அதையும் அவங்க பிரச்சனையா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நானூறு இருந்து அதுக்கு அதிகமான மைக்ரன்ஸ், அதாவது தமிழ்நாட்டுல இருந்து வேற ஊர் வேற மாநிலத்துக்கு வேற மாநிலத்துக்கு வந்து ஆஹ் போனவங்க இல்ல அங் அங்க இருந்து வேற வேற இடங்களுக்கு மைக்ரேட் பண்ணி போனவங்க இந்த கோவிட் சமயத்துல வந்து எவ்வளவு பசி பட்டினியில அப்புறம் நடந்தே வேற வந்தாங்க, அதனால எத்தனை சாவுகள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கரெக்ட். அதுக்கு அவங்க ஒரு சொல்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த bjp கவர்மெண்ட் ஒரு ஃபெடரலைஸ்டான கவர்மெண்டே கிடையாது, ஒரு கோஆபரேட்டிவ் ஃபெடரலைஸ்டான கவர்மெண்டே கிடையாது. ஏன் அப்படின்னா எந்தெந்த விஷயத்துக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ஒரு டெசிஷன் எடுக்கணுமோ, ஒரு முடிவு எடுக்கணுமோ அந்தந்த சமயத்துல அது வந்து ஆஹ் அந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்ல எதுவுமே கேட்கறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு you to not believe அப்படின்னு சொல்லி நீங்க அது மேல உங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது, அதுல நீங்க நம்பிக்கையே இல்லை, பொறுப்பற்றத்தனமா இருக்கீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதே மாதிரி எது இன்னொரு விஷயத்துல ஏன் ஃபெடரலைசேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஒரு ரூபாய்க்கு இருபத்தொன்பது பைசா கொடுக்கறது அது வந்து நம்ம தான் தமிழ்நாடு தான் வந்து முன்னெடுத்து செஞ்சோம், அதுக்கப்புறம் நம்மளை ஃபாலோ பண்ணி கர்நாடகாவும் அது வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சு அப்படிங்கிறதையும் பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.